முன்னோர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த அமாவாசை அன்னைக்கு தான் வருவாங்களா? இல்ல இந்த 15 நாள்களுமே அவங்களோட பிரசன்ஸ் நம்மளோட இருக்குமா?
15 நாட்கள் இருப்பாங்க. அதனால 15 நாட்களும் தர்ப்பணம் பண்ண.
நம்மளோட இருப்பாங்க. ம்.
அதனால இது மட்டும் ஸ்பெஷலுங்க. அபரபக்ஷம்னு பேருங்க.
ம்.
அபரபக்ஷம்னா நம்ம அந்த தேய்பிறைக்குங்க.
ம்.
பொதுவாகவே தேய்பிறை நம்ம கிரகணம் போதும் பார்த்தோம். இந்த பௌர்ணமி இருந்ததுனால பௌர்ணமி முடிஞ்ச பிறகுதான் நம்ம தர்ப்பணம்னு பார்த்தோம்.
ம்.
இந்த பட்சத்துல இந்த எல்லா பட்சங்கள்லயும் நீங்க பொதுவா தை அமாவாசை, ஆடி அமாவாசைன்னு சொல்லுவா.
ம்.
அதை தாண்டி இந்த மகாலய அமாவாசைன்னா அமாவாசை மட்டுமல்லாமல் பிரதமை முதல் அமாவாசை வரை.
ம். ம். ம்.
இதுலயே ஒரு விதிவிலக்கு என்னன்னா, தினமும் தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் ஒரு நாள் அதிகமாக அடுத்த நாள் பிரதம வரைக்கும் பண்ணும்.
ம்.
16 நாட்கள் தர்ப்பணம் பண்ண. நான் 16 நாள் தர்ப்பணம் பண்ணுவேன். முதல் நாள் இப்ப இந்த தடவை 8ஆம் தேதி ஆரம்பிக்கிறதுனா 22ஆம் தேதி வரைக்குங்க.
ம். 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 ம்.
புரட்டாசி 22 வரைக்கும் நான் பண்ணேன்.
ஆமா.
21 அமாவாசை வந்துருது.
ஓகே.
21 செப்டம்பர் மகாலய அமாவாசைங்க.
ம். ம்.
ஆனா 22 வரைக்கும் நான் பண்ணணுங்க.
பண்ணணும் நீங்க.
இது டெய்லி பண்றவா.
ம்.
15 நாட்கள் செய்யக்கூடியவர்கள் அதிகமாக ஒரு நாள் செய்ய வேண்டும்.
ம். ம். செய்யணும்.
இல்லைங்க, நான் இங்க தந்தையார் வந்து அஷ்டமி அன்னைக்கு சித்தி ஆனாங்க, அன்னைக்கு நான் பண்றேன், பண்ணுங்க.
ம். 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 ம்.
அதை தவிர்த்து முக்கியமான நாட்கள்லாம் இருக்குங்க.
இப்போ வளர்பிறையில ஒருத்தர் வந்து வளர்பிறை தசமியில வந்து வந்து இதா இருக்கிறாரு. அப்ப அவருக்கும் இதே
இது பட்சத்தில் எல்லாம் திதி மட்டும் தாங்க முக்கியம். அப்ப ரொம்ப கரெக்டான சரியான கேள்வி நீங்க கேட்கறது.
ம். பக்ஷம். ம்.
ஏன்னா நம்ம சார்தம் பண்ணும்போது வளர்பிரியா தேய்பிரியா தானே பார்த்து பண்றோம்.
ம். ம். ம்.
இந்த 15 நாட்கள் என்னன்னா என்ன திதி.
ம்.
இப்ப எங்க அப்பா பாத்தீங்கன்னா, எங்க அப்பா வளர்பிறை அஷ்டமி.
ம்.
இப்ப இது என்ன, இங்க மகாலய பட்சத்துல என்ன உங்களுக்கு தேய்பிறை தானே.
ஃபுல்லா தேய்பிறையில தான் வருது. ஆமா.
அன்னைக்கு அஷ்டமி அன்னைக்கு நம்ம விசேஷமா பண்ணுவோம்.
ஓ! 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 சோ அப்போ அந்த திதி தான் கணக்கு அதுல.
இந்த திதி தான் கணக்கு. வளர்பிறை தேய்பிறை இங்க கிடையாது.
கிடையாது. ஓ.
சிரார்த்தத்துக்கு உண்டு.
ம்.
திவசம் பண்றீங்க பாருங்க, அப்ப வந்து நம்ம பார்க்கணும் வளர்பிறையா தேய்பிறையான்னு.
ம். ஓகே.
இதுக்கு வந்து பார்க்க வேண்டியது.